மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
முஸ்லிம்களை எச்ச சோறு அப்படின்னு பேசியிருக்கக்கூடிய திமுகவுடைய பேச்சாளர் Sivaji Krishnamurthy இனியாவது திமுகவை கட்டுப்படுத்துமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த பேச்சு சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. Sivaji Krishnamurthy அந்த இடத்துல என்ன பேசினாரு, ஏன் சோசியல் மீடியாவில் பெரிய ஒரு பரபரப்புக்குரிய காரியமா மாறி போயிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இப்போ வடசென்னை பகுதியில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய 72வது பிறந்தநாள் விழா பெரிய அளவில் அங்கே கொண்டாடப்பட்டு இருக்கு. பல இடங்கள் இதுக்காக மீட்டிங் நடத்தப்பட்டிருக்கு. அப்படி வடசென்னையில் ஒரு மேடை போட்டு அந்த இடத்துல திமுக சார்பில் ஒரு மீட்டிங் போடப்பட்டது. அந்த மேடையில தான் Sivaji Krishnamurthy, திமுக பேச்சாளர் Sivaji Krishnamurthy அந்த மேடையில பேசுறாரு. அங்க பேசும்போது முன்னாடி நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்களை பார்த்து பெண்களுக்கு திமுக என்னெல்லாம் செஞ்சது, ஒரு காலத்துல வந்து பெண்கள் வந்து சமமா உட்கார கூட வைக்க மாட்டாங்க, புருஷங்கார உட்காந்துருப்பாரு, பக்கத்துல பொண்டாட்டி நிக்க தான் வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பெண்கள் சரிசமமா உட்கார்றாங்கன்னா அதுக்கு இந்த திராவிடம் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு திமுக என்னெல்லாம் செஞ்சது, இந்த மாநில முன்னேற்றத்துக்கு திமுக என்னெல்லாம் செஞ்சது, தமிழ்நாடு மக்களுடைய முன்னேற்றத்துக்கு திமுக என்னெல்லாம் செஞ்சதுன்னு சொல்லி பல விஷயங்கள் அதில் குறிப்பிட்டு வராரு. கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷத்துக்கு மேல அந்த பேச்சு இருக்குது. அப்படி தொடர்ந்து அதை பேசிட்டு வரும்போது நடிகர் விஜய் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறதால விஜய் விமர்சிச்சு அந்த இடத்துல பேசுறாரு. அப்படி விஜய் விமர்சிக்கும் போதுதான் இஸ்லாமியர்கள் குறித்து அந்த இடத்துல பேசுறாரு.
ஒரு வெள்ளை லுங்கி, ஒரு வெள்ளை அரக்கை சொக்கா வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டான் தம்பி. நீ நோன்பு திறக்க வந்ததில் எனக்கு ஆட்சேபணம் இல்லை, நீ கட்சி ஆரம்பித்ததில் எனக்கு ஆட்சேபணம் இல்லை. நான் கேட்குறேன், இதே இங்கே இந்த இடத்துல நின்று போஜராஜ நகர்லேருந்து கேட்குறேன், இந்த பாரத் தேட்டர் ரவுண்டானாவில் குடியுரிமை திருத்த சட்டத்தை மோடி சர்க்கார் கொண்டு வந்த போது என் முஸ்லீம் சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் வீதிக்கு வந்து போராடினீர்களே, உங்களை எல்லாம் காவல்துறை அடித்து துரத்தியதே, உங்கள் கண்ணீரை துடைக்க எவன் வந்தான் சொல்லு? அன்னைக்கு நீங்க அழுத போது, போலீஸ் அடித்த போது, இப்போது வருகின்றவன் நோம்பு கஞ்சி திறக்க வரப்போவன் எவளோடு கட்டி புரண்டு கொண்டிருந்தான், எவள் கூட பாட்டு பாடி கொண்டிருந்தான், அதற்கு எவ்வளவு பணம் வாங்கினான்? முத்தலாக் தடை சட்டம் வந்த போது எங்கே போனான் விஜய்? வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் வந்தது, நாம் திருத்தத்தை கொடுத்தோம், அதை ஏற்காமல் அந்த சட்டத்தை நிறைவேற்றினாரே நரேந்திர மோடி, அப்போது எங்கே போனான் விஜய்? கேட்டிருக்க வேண்டுமா இல்லையா?
இப்படி ஒரு விஜய் குறித்து அங்க பல விஷயங்களை அவர் பேசிக்கிட்டே வந்திருக்கக்கூடிய நேரத்துல அந்த பேச்சோடைய வேகத்துல யாரோ ஒரு இஸ்லாமியர் வந்து இவர்கிட்ட வந்து சொன்னாராம், விஜயோட அரசியல் பத்தி ஒரு தெரிஞ்ச நண்பர்கிட்ட பேசும்போது யாரோ ஒரு இஸ்லாமியர் இவர்கிட்ட சொன்னாரா, அப்பதான் இவர் இந்த மாதிரி எச்ச சோறு அப்படின்ற வார்த்தையை அங்க பேசுறாரு.
அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு 4 பாய் வேற நிற்கிறான்.
கேட்டேன், நான் கேட்டேன், ஏன்பா இது நியாயமானு கேட்டேன். அவன் சொல்கிறான், எல்லா இடத்துலையும் நாங்கள் 4 4 பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு. எல்லா இடத்துலையும் நாங்கள் 4 4 பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு.
இங்க அவருடைய பேச்சுல நம்ம ரெண்டு விஷயத்தை நோட் பண்ண முடியுது. ஒண்ணு, யாரெல்லாம் திமுகவை இல்லாம இன்னொரு கட்சியில போய் சேர்றாங்களோ, இன்னொரு கட்சியின் பின்னாடி நிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நாங்க எந்த அளவுக்குனாலும் விமர்சிப்போம் அப்படிங்கறத அந்த பேச்சுல பார்க்க முடியுது. இன்னொரு பேச்சு என்னன்னா, இஸ்லாமியர்களை பத்தி ஒரு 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 விஷயங்கள் சொல்றாரு. கட்சிக்கு 4 பேர் இருந்துப்பாங்க, எல்லா இடங்களையும் நாங்கள் பட்டா போட்டு கொட்டா போட்டு வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, திமுகவில் மட்டும்தான் இருக்கணும், மற்ற கட்சியில யாருமே போகக்கூடாது அப்படிங்கிறது இது ஒரு திமிர்த்தனமான பேச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா யாருக்கு எந்த கட்சி இருக்கோ, எந்த அமைப்புகளை பயணம் செய்யணும்னு அவங்களுக்கு எண்ணம் இருக்குதோ அந்த இடத்துல தாராளமா அவங்க இருக்கிறதுக்கு அது ஜனநாயக உரிமை. ஆனா எல்லாருமே எங்க கட்சியில தான் இருக்கணும், எங்க பின்னாடி தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது அது ஒரு சர்வாதிகார பேச்சு, அது ஒரு திமிர்த்தனமான பேச்சுன்னு தான் சொல்லணும். இங்க வந்து என்னன்னா, மக்கள் நலன் சார்ந்து யார் பயணிக்கிறாங்க, மக்கள் நலன் கூட எந்த ஒரு கட்சியோ எந்த அமைப்போ யார் செய்யறாங்களோ அவங்க பின்னாடி எல்லாருமே போதான் செய்வாங்க. இது இல்லை எங்க கட்சியில மட்டும்தான் நீங்க இருக்கணும், இதை தாண்டி இன்னொரு கட்சி பின்னாடி போனா நாங்க கடுமையா எந்த அளவுக்குனாலும் இறங்கி இறங்கி வந்து விமர்சனம் செய்வோம் அப்படிங்கிறது ஒரு திமிர்த்தனமான பேச்சு. அதுல ரெண்டாவது விஷயம் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் ஒரு பாய் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அந்த பாய்கிட்ட கேட்கும் போது நாங்கள் இப்படிதான் நாங்கள் அங்கங்கே 4 பேர் நாங்கள் உட்காந்துப்போம், யார் மூலியமா நல்லது வந்தால் எங்களுக்கு நல்லது தானே அப்படின்ற மாதிரி யாரோ ஒரு பாய்கிட்ட பேசுனாராம். ஃபர்ஸ்ட் எந்த பாய்கிட்டயும் ஒரு பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. அந்த பேச்சில் பார்க்கும் போதே அது அவருடைய ஒரு கற்பனையான பேச்சு அப்படிங்கிறது அங்கே புரியுது. அப்படியே ஏதாவது ஒரு பாய் சொல்லியிருந்தா கூட அது அந்த பாயோட தனிப்பட்ட ஒரு கருத்து தானே தவிர இஸ்லாமியர்கள் எங்கேயுமே அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இஸ்லாமியர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே நாங்கள் கட்சிகளை 4 பேர் இருப்போம், அவன் எப்பேற்பட்ட கேடு கட்டவனா இருந்தாலும் அவன் பின்னாடி இஸ்லாமியர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான பேச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இஸ்லாமியர்கள் எங்கேயுமே அப்படி போயிருக்க மாட்டாங்க. அது எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் யார் மக்கள் நலன் சார்ந்து பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு பின்னாடி தான் நிற்போம். இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, அதிமுக இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியா, ஒரு வலுவான கட்சியா இருந்த அதிமுக, அந்த அதிமுகவில் இஸ்லாமியர்கள் எவ்வளவு பேர் காலங்காலமா பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த அதிமுக என்னைக்கு பாஜக பின்னாடி போச்சோ, பாஜக சொல் பேச்சை கேட்டு என்னைக்கு அடிமையா அந்த அதிமுக மாறிச்சோ, அதிமுகன்னு சொல்லக்கூடிய கட்சி என்னைக்கு அமித்ஷா திமுக மாறிச்சோ, அந்த அதிமுக இருந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை வெளியில வந்தாங்க. ஒரு இஸ்லாமியர்களுக்கு அங்க இல்ல அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே அந்த அதிமுக விட்டு வெளியில வந்தாங்க. அந்த அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கும்போது அவங்க வந்து ஓட்டு கேட்க வராங்க. ஓட்டு கேட்க வரும்போது 2021 தேர்தலில் ஓட்டு கேட்க வரும்போது பல பள்ளிவாசல்களை அதிமுக விரட்டி அனுப்புனாங்க. அத்தனை நாளா பள்ளிவாசல் அவங்கள உள்ள வரவேற்று அவங்களுக்கு சால்வை போட்டு வரவேற்றிருந்த மக்கள், நீங்க பாஜக கூட்டணியில இருக்க வரைக்கும் உங்களுக்கு நான் ஓட்டு போட மாட்டேனே, இத்தனை நாள் நான் அண்ணன் தம்பியா தானே பழகணும்னே, இந்த பாஜக மதவெறி பிடிச்ச கட்சியில நீங்க சேர்ந்தது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, கண்டிப்பா எங்கள்ட்ட ஓட்டு கேட்டு வராதீங்கன்னு சொல்லி எத்தனையோ பள்ளிவாசல்களை அவங்கள திரும்பி அனுப்பக்கூடிய ஒரு காரியங்கள்லாம் பார்த்தோம். அப்போ நாங்கள் வந்து கட்சியில 4 பேர் இருந்துப்போம், எல்லா இடங்களையும் இருந்துப்போம், எங்க நல்லது வருதாங்க ஏத்துப்போம் அப்படின்னு இருக்கவங்க கண்டிப்பா இஸ்லாமியர்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றா இருந்தா, இப்போ அதே அதிமுக நீங்க எடுத்துக்கோங்களேன். இந்த அதிமுக பாஜக கூட கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் யாருமே அந்த அதிமுக சீண்டல ஒரு அரசியல் அனாதையா தான் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா அதே அதிமுக நாங்க இனி பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதியோட ஒரு நிலைப்பாடு எடுத்ததுக்கு பிறகுதான் எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறாங்க. இப்போ எஸ்டிபி அவங்களோட கூட்டணியில் இருந்தாலும் இப்போ எடப்பாடியோட செயல்பாடுகளை கொஞ்சம் ஒரு முரண்பாடு தெரியுது. இப்போ நாளைக்கே எடப்பாடியார் பாஜக கூட கூட்டணி, அண்ணாமலை கூட கூட்டணின்னு வச்சா கண்டிப்பா அந்த எஸ்டிபிஐ கட்சி எங்களுக்கு இந்த பாஜக தேவையில்லை அப்படின்னு தூக்கி போட்டு கண்டிப்பா வெளியில வரதான் செய்வாங்க. ஏன் மனிதநேய மக்கள் கட்சி எடுத்துக்கோங்க. மனிதநேய மக்கள் கட்சி இன்னைக்கு அவங்க அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தாலோ இல்ல மற்ற ஏதாவது கட்சிகளோட கூட்டணி வச்சிருந்தாலோ அதிகமான சீட்டுகள் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா வெறும் 2 சீட்டு, 2 எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாலும் இது ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒரு கூட்டணி. இந்த இந்திய கூட்டணி இருந்தா மட்டும்தான் பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுக்க முடியும்னு வெறும் 2 சீட்டு இருந்தாலும் இந்த இந்திய நாட்டோட நலனுக்காக இந்த கூட்டணியில அவங்க கட்டுப்பட்டு நிற்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு கூட கொடுக்கப்படலனா கூட இது நாட்டோட நலனுக்கான ஒரு தேர்தல் தவிர எங்களுடைய சுய அரசியலுக்கான ஒரு தேர்தல் கிடையாதுன்னு சொல்லி ஒரு சீட்டு கூட கொடுக்கப்படலனா கூட இந்த இந்திய கூட்டணிக்காக பிரச்சாரம் செஞ்சாங்க பாருங்க, அதுதான் அரசியல் நாகரிகம். இதே மாதிரி அண்ணன் தமிமுன் அன்சாரி எடுத்துக்கிறோமே, அவங்களுடைய கட்சிக்கு இந்த 2021 தேர்தலே அவங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படலை. ஆனா அப்போ கூட அவங்க அதிமுக பக்கம் போல. ஏன்னா அதிமுக பாஜக கூட இப்போ கூட்டணியில் இருந்தாங்கன்றதுக்காக எனக்கு சீட்டே தரலனாலும் பரவாயில்ல, அவர் நாகப்பட்டினத்தில் பெரிய அளவில் செல்வா கூட எம்எல்ஏவா இருந்தார், எனக்கு சீட்டே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் எம்எல்ஏவே ஆகலனாலும் பரவாயில்ல, சும்மா இருந்தாலும் இருப்பேனே தவிர அந்த பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுக பக்கம் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதியோட நிலைப்பாடு எடுத்தாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு கொள்கை தெளிவோட இந்த நாட்டோட நலனுக்காக, மக்களோட நலனுக்காக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள் செயல்படும் போது எல்லா இடத்துலயும் 4 பேர் உட்காந்துப்பாங்க, எங்க இருந்து ஆதாயம் கிடைக்குது அங்க எடுத்துப்பாங்க அப்படின்றது இவர் ஒரு அறியாமையில பேசுறது, ஒரு திமிர்த்தனமான பேச்சு, இவரோட ஒரு அதீத கற்பனையில பேசுற பேச்சுன்னு தான் சொல்லணும். அதனால நடிகர் விஜய் அரசியலுக்கு வராருன்னு சொல்லி அவரோட அரசியலை எதிர்க்கிறீங்க, ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனம் வைக்கிறோம் அப்படின்றது தாராளமா விமர்சனம் வைக்கலாம், யாரையுமே எதிர்த்து பேசலாம். ஆனா அந்த எதிர்த்து பேசுறதுலேயே ஒரு நாகரிகம் இருக்கணும். இன்னைக்கு என்னன்னா விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் விஜய்க்கு நான் ஓட்டு போடுவேன், ஓட் ஃபார் tvkன்னு சொல்லி பேசுறாங்களே, பல திமுக சேர்ந்தவங்களுக்கு ஒரு மிரட்சி ஏற்பட்டுருச்சு, ஒருவேளை வந்துடும் அப்படியோ அப்படின்னு சொல்லி அந்த மிரட்சியில தான் இந்த மாதிரி என்ன பேசுறதுன்னு தெரியாம தெரியாதனமா இந்த மாதிரி வாயை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயத்தையுமே கோடிட்டு காட்ட வேண்டியது ஒரு முக்கியம். Sivaji Krishnamurthy இந்த மாதிரி பேசுறாருல, எச்ச சோறு அப்படின்னு சொல்லி பேசினார்ல, இது வந்து அவரோட பேச்சு நல்லா அந்த ஒட்டுமொத்த 40 நிமிஷம் பேச்சை நீங்க கேட்டீங்கன்னா புரியும். அவர் வந்து இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி பேசல, இஸ்லாமியர்கள் எச்ச சோறு அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் குறித்து அவர் தவறா பேசல. யாரோ ஒருத்தர் விசாரிச்சேன், அவர் வந்து நாங்கள் இந்த மாதிரி கட்சியில 4 பேர் உட்காந்துப்போம், எங்க அதான் எங்களுக்கு அந்த மாதிரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நபரை தான் இதுக்கு எச்ச சோறு சாப்பிட்டு போலாம் மேடம் சொல்லி அந்த ஒரு நபரை தான் குறிப்பிட்டு பேசுறாரு தவிர ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தை அவர் பேசல. ஏன்னா அந்த பேச்சோட தொடக்கத்திலே அவர் சொல்றாரு, இந்த என்னோட இஸ்லாமிய சொந்தங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களே, சிஏஏன்னு ஒரு போராட்டம் நடக்கும்போது இதே பாரத் தேட்டர், ஏன்னா அவர் வடசென்னையில பேசுறாரு இல்லையா, இதே பாரத் தேட்டர் முக்குல உட்காந்து இஸ்லாமியர்கள் போராடும் போது போலீஸ்காரன் லத்தியை வச்சு அந்த அடி போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ உங்க பின்னாடி யார் நின்றது? இந்த விஜய் அவங்க பின்னாடி வந்து நின்றாரு. அந்த நேரத்தில் இந்த விஜய் நடிகைகள் கூட கூத்தாடிக்கிட்டு இருந்தாரு, டூயட் பாடிட்டு இருந்தாரு. அன்னைக்கெல்லாம் வராத விஜய் இன்னைக்கு அரசியலுக்கு வர்றதுக்காக ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு அரக்கை வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு உங்க பின்னாடி வர்றதுன்னா இந்த அரசியலை நீங்க இப்ப கூட நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா இஸ்லாமிய சொந்தங்களே அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு அக்கறையில முஸ்லிம்கள் பாயா நம்ம அண்ணன் தம்பியா பழகிறோமே அப்படின்ற அந்த உரிமையில தான் இது மாதிரியான வார்த்தை பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் பேசின வார்த்தை தப்பு, அந்த வார்த்தை கண்டிக்கத்தக்கது. ஆனா அவர் எங்கேயுமே இஸ்லாமிய வெறுப்போட பேசல அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். அவரோட பேச்சை கேட்டாலும் அது புரியும். ஏன்னா அந்த சிஏஏ போராட்டம் நடந்துச்சுல, அவர் குறிப்பிடக்கூடிய அந்த பாரத் தேட்டர்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த அளவுக்கு பெண்களும் அங்க இருக்கக்கூடிய முதியோர்களும் அடிச்சு தாக்கப்பட்டாங்க. போலீஸ்களால் அடிச்சு விரட்டப்படும் போது பல பேர் அங்க கை உடையப்பட்டது, சின்ன பிள்ளைங்களாம் காயமடையக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சு. எல்லாருமே அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. மத பாரபட்சம் இல்லாம, அரசியல் கட்சிகள் பாரபட்சம் இல்லாம, ஏன் சினிமா துறையில, ஏன்னா சினிமாவில் இருக்கிறவங்க வந்து கோடி கோடி எங்களை நம்பி பட்ஜெட் போட்டுக்கிறாங்க, நாங்களாம் அந்த மாதிரி போராட்டத்துக்கு குரல் கொடுத்துறோம், அந்த படம் முடக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி சில தேவையில்லாத ஒப்புக்கு சப்பா காரணமெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதே சினிமா துறையில இருக்கக்கூடிய எத்தனையோ நடிகர்கள் அங்க வந்திருந்தாங்க. வெற்றிமாறன் அந்த இடத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாரு, பா ரஞ்சித் அந்த இடத்துல வந்து குரல் கொடுத்திருந்தாரு. இப்படி எவ்வளவு பேர் வரும்போது அன்னைக்கெல்லாம் நடிகர் விஜய் வரல. ஏன்னா இன்னைக்கு விஜய் கட்சியை சேர்ந்தவங்க வேகமா வந்து பதிவுகள் போடுறாங்க. Sivaji Krishnamurthy இஸ்லாமியர்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி விட்டாரு, இந்த திமுகவுக்கு இதே வேலையாகி போய்விட்டது, இஸ்லாமியர்களை துன்புறுத்துவதே வேலையாகி போய்விட்டதுன்னு சொல்லி வேக வேகமா இன்னைக்கு மொள மொளமா எழுதிட்டு கிடக்குறாங்க. சரிப்பா, இந்த விஜய் என்னப்பா பண்ணார் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்தில் தான் பீஸ்ட்னு ஒரு படம் நடிச்சாரு. இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகள், அவங்க எவ்வளவு இஸ்லாமிய அடையாளத்தை எந்த அளவுக்கு கொச்சையா தீவிரவாதிகளா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சையா காட்டிட்டு கடைசியில் ரஃபேல் விமானத்துல போய் அப்படி போய் அப்படி போய் சல்யூட் அடிக்கிற மாதிரி மோடிஜி கேரக்டர் அங்க வர மாதிரி இப்பேற்பட்ட படங்கள் எடுக்கும் போதெல்லாம் இஸ்லாமியரோட உரிமையோ இஸ்லாமியரோட நலனோ அன்னைக்கெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. இன்னைக்கு Sivaji Krishnamurthy ஒரு ஆதங்கத்துல தான் பேசுறாரு. இந்த அளவுக்கு என் இஸ்லாமிய சொந்தங்களை கஷ்டப்பட்டாங்களே, அன்னைக்கெல்லாம் இவங்க யாரும் வரல, இன்னைக்கு வரும்போது அவன் பின்னாடி ஏன் போறீங்கன்னு சொல்லி ஒரு ஆதங்கத்துல கேட்கறாரு. அதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பெரிய அளவுல பிடிச்சிக்கிறாங்க. அதனால இந்த இடத்துல அவர் பேசின விஷயம் சரி, முத்தலாக் விஷயத்துல இஸ்லாமியர்கள் கஷ்டப்பட்டாங்களே, சிஏஏ விஷயத்துல கஷ்டப்பட்டாங்களே சொல்லி அவருடைய ஆதங்கம் இருக்குல்ல, அந்த ஆதங்கத்தை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அது ஆதங்கமாவே இருந்தாலும் அடுத்த கட்சி மேல வைக்கக்கூடிய விமர்சனமா இருந்தாலும் அதை சொல்லக்கூடிய வார்த்தையில கண்டிப்பா ஒரு நாகரிகம் இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஆக மொத்தத்துல இந்த இடத்துல திமுக தலைமை இது மாதிரியான பேச்சாளர்களுடைய விஷயத்துல கண்டிப்பா அந்த நாகரிகத்தை பேண வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சீமான் மாதிரி எத்தனையோ பேர் திமுக மேல முறை தவறியான விமர்சனம் வைக்கும்போது கூட தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ அவங்களுடைய பேச்சில் அவ்வளோ கண்ணியம் இருக்கும். அந்த பேச்சை வெளிப்படுத்துறது, அவங்க ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டா கூட அவ்வளோ கண்ணியத்தோட முறையோட அவங்களுடைய கண்டன அறிக்கைகள் இருக்கும். ஆனா இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அளவுக்கு முதலமைச்சர் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யற நேரத்தில் ஒரு பேச்சாளர், ஒரு மேடை பேச்சாளர் இது மாதிரியான அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டாரு, ஒருத்தவங்களை பத்தி தரக்குறைவா பேசிட்டார் அப்படின்னா இது கட்சியோட கருத்தா தான் பார்க்கப்படுமே தவிர அந்த தனிநபர் கருத்தா பார்க்கப்படாது. ஏன்னா அதே மேடையில் நீங்க இன்னொன்னு நல்லா நோட் பண்ணி பாருங்க. அந்த 40 நிமிஷம் வீடியோல நான் இன்னொன்னு நோட் பண்ணேன். எதிரில் இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து பேசுறாரு. ஏமா உங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்களாமா, உங்களுக்கு எல்லாம் ஒரு காலத்துல உங்களாம் கிட்டே சேர்க்கலையாமா, புருஷன் செத்தா மொட்டாச்சி மூலையில உட்கார வச்சாங்களேம்மா, இன்னைக்கு உங்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய அந்த திட்டத்தை யாருமா கலைஞர் தானமா கொண்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி அங்க பெண்கள்கிட்ட பேசுறாரு. அப்போ அங்க முன்வரிசையில எல்லாம் பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கறது நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அந்த பெண்கள் இருக்கக்கூடிய மேடையில இந்த கட்சிக்காரன் அவளை வச்சிருந்தான், அந்த கட்சிக்காரன் பொன்னேரியில போய் இவ்வளவு போய் வச்சிருந்தான், அவளுக்கு இவன் பிள்ளைய கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கொச்சையா தரக்குறைவான வார்த்தையை அந்த இடத்துல பேசுறாரு. அதனால திமுகவுடைய தலைமை இது மாதிரியான மேடை பேச்சுகளோட விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இது அடுத்து தேர்தல் வர்றதுக்கு இன்னும் சில காலங்களே இருக்கிறதால இன்னும் கூடுதல் கவனமோட திமுக செயல்பட வேண்டியது முக்கியம். ஏன்னா இது ஒன்று அந்த காலத்துல என்ன வேணாலும் இஷ்டத்துக்கு பேசிக்கலாம், அசிங்க அசிங்கமாக பேசுற மேடை காலங்கள் வேற. இன்னைக்கு இருக்குது சோசியல் மீடியா உலகம். எந்த ஒரு வார்த்தையா இருந்தாலும் அதை பார்த்து ரொம்ப பக்குவமா பயன்படுத்தணும், அதை ஆதாரத்தோட பயன்படுத்தணுன்ற ஒரு காலம் இன்னைக்கு உருவாயிருக்கும் போது கண்டிப்பா திமுக இதை முறைப்படி கையாள வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி யாராவது முறை தவறி பேசுனாங்கன்னா அது அந்த கட்சியோட பேச்சாதான் பாதிக்கப்படுறோம். ஏன்னா இன்னைக்கு இந்த திமுகவுடைய கூட்டணி எப்படியாவது உடைச்சிடலாம், இந்த இந்திய கூட்டணி எப்படியாவது உடைச்சிடலாம், சிறுபான்மையினரோட ஓட்டு திமுகவுக்கு தான் போயிட்டு இருக்குது, அந்த ஓட்டை எப்படியாவது கெடுத்துடணும்னு சொல்லி பல வகையில இங்க பல வகையான சதிகள் செய்யக்கூடிய நேரத்துல திமுக இன்னமும் அவங்க கவனமா செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல திமுக உண்மையில இஸ்லாமியர்கள் பல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததுல இருந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் அவங்க விடுதலை ஆகிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா, விடுதலை ஆக முடியாதா அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல அதுக்காக ஆதிநாதன் கமிஷனை ஏற்படுத்தி சமீபத்தில் 10 இஸ்லாமிய சிறைவாசிகள் ஆயுள் கைதிகளை விடுதலை செஞ்ச விஷயமா இருக்கட்டும், இப்போ வக்ஃபு வாரிய திருத்த மசோதான்னு சொல்லி பாஜக அவ்வளோ ஒரு மோசமான திருத்த மசோதா கொண்டு வரும்போது இங்கிருந்து திமுக எம்பிகள் அண்ணா ஆராசா, அண்ணன் எம் அப்துல்லா இது மாதிரியானவங்க நைட்ல இங்கிருந்து ஃபிளைட் பிடிச்சி போய் விடிய விடிய தூங்காம அந்த மசோதாவுக்கு எதிராக அவ்வளோ அவங்களால எந்த அளவுக்கு ஃபைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தூங்காம கொள்ளாம அந்த அளவுக்கு அவங்க ஃபைட் பண்ணாங்க. அப்ப இந்த அளவுக்கு திமுக அங்க எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. சிஏஏன்னு ஒரு மோசமான சட்டம் கொண்டு வரும்போது இந்தியாவிலே அந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து முதல்ல களத்துக்கு இறங்கின ஒரு அரசியல் கட்சி திமுக அந்த இடத்துல களத்துல இறங்குறாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தோம்னா சென்னை ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல ஒரு ஹஜ் ஹவுஸ் 65 கோடி ரூபாய்க்கு ஹஜ் ஹவுஸ் ஒன்று ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லி இந்த அளவுக்கு திமுக ஒவ்வொரு விஷயங்களையும் இங்க பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இது மாதிரியான ஒரு மேடை பேச்சாளர்கள் தவறான முறையில் வாய் விட்டாங்க அப்படின்னா அது திமுகவுடைய கூட்டணியை கெடுக்கிறதுக்கு காரணமாயிரும். சிறுபான்மையரோட ஓட்டை பிரிக்கலாம் நீங்க பல பேர் இங்க காத்துக்கிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால திமுக அவங்களுடைய மேடை பேச்சாளரோட விஷயத்துல இன்னும் கூடுதல் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி கவனமா இருந்தாதான் வரக்கூடிய தேர்தலையுமே ரொம்ப தெளிவான முறையில் அவங்களால அணுக முடியும். அப்படி இந்த மேடை பேச்சோட விஷயத்துல அந்த கவனம் தவறிட்டாங்க அப்படின்னா உதயசூரியன் உதிக்கிறதுக்கு தாமதமாயிரும்.
வேட்டை பராக்.